Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோ வந்துட்டு நான் ஒரு சில வேலைகள் நான் செய்ததை வந்துட்டு உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். வாங்க என்னென்ன வேலைகள் செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முக்கியமாக வந்துட்டு இன்றைக்கி deepavali sweet வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன்று வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒன்று ஒன்றா செய்கிறப்ப வந்துட்டு நான் வீடியோ கொடுக்குறேன் கண்டிப்பாக. இது வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆன்லைனில் வந்துட்டு வாங்கியிருந்தோம். அது தனித்தனியாக அங்கங்கே செல்ஃபில் கிச்சனில் அந்த மாதிரி வந்துட்டு வச்சிட்டு இருந்தேன்னா அது பார்க்குறதுக்கே வந்துட்டு அவ்வளோவா ஒன்றும் பெருசாக தெரிஞ்சுக்கவே இல்லை. இந்த மாதிரி ஒரு டப்பா இல்லைன்னா பவுச் இந்த மாதிரி ஏதாவது பெருசாக வந்துட்டு பாக்ஸ் மாதிரி இருக்கிறதுல வரிசையாக அடுக்கி வச்சிட்டோன்னா கும்பலாக இருக்கிறப்ப கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா க்ரீன்ஸாகவும் அழகாகவும் இருக்குது. ரெண்டாவது வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் லீவ்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அதனால் இந்த மாதிரி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துட்டு ஐடியா பண்ணி நானாகவே வந்துட்டு எடுத்து அடுக்கி வச்சிட்டு இருந்தேன். இதை அடுக்கி வச்சதுக்கப்புறம் நம்ம போயிட்டு அடுத்து என்னென்ன பூக்கள் இன்றைக்கி நம்ம செடியில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஒரு பார்வை பார்த்துடலாம். இது வந்துட்டு அன்றைக்கி இருந்த ரோஸ் தான், இன்னும் வந்துட்டு கட் பண்ணலை. செடியில் இருக்கிறப்ப தான் நல்லா அழகாக சூப்பராக இருக்கா. அதனால் சரி ஒரு ரெண்டு மூணு நாள் அதிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட் விட்டாச்சு. அப்புறம் இன்றைக்கி அதிசயமாக இந்த செம்பருத்தி வந்துட்டு ரெண்டு பூ பூத்துருந்தாங்க. எப்பயுமே வந்துட்டு ஒன்று ஒன்று தான் வந்துட்டுருக்கும். இப்போ கொஞ்சம் அந்த மருந்துகள்லாம் கொடுத்ததுனாலே என்னன்னு தெரில, இப்போ கொஞ்சம் நல்லா வந்துட்டு பூ வந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் நம்ம செம்பருத்தி எப்பயும் போல் வந்துட்டு பஞ்சமே இல்லை அவங்களுக்கு, அடிக்கடி நிறையா வந்துட்டு பூத்துக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி வந்துட்டு ஆனால் ஒரு பூ இருந்துச்சு. அப்புறம் அங்கே பெரிய செடியிலையுமே ஒரு பூ இருந்துச்சு. நல்லா கும்மலாக க்ரீனாக இருக்கிறப்ப இந்த மாதிரி அழகாக ரெட் கலரில் பூ இருக்கிறது வந்துட்டு பார்க்குறதுக்கே மனசுக்கு வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ இந்த மல்லிகைப்பூ செடி வந்துட்டு கொஞ்சம் ஹைட்டு மேலே போயிட்டு நல்லா வெயில் கிடைக்கிறதுனால பூ வந்துட்டு டெய்லி ஒன்று ரெண்டு வந்துட்டு பூக்க ஆரம்பிச்சிருக்கு. நேற்று வந்து பறிச்சுட்டு வந்துட்டு அம்மன் ஃபோட்டோவுக்கு வந்துட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு விநாயகருக்கு வச்சுக்கலாம் விளக்கு போட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிட்டு இருந்தேன். இது வந்துட்டு நிறையா இந்த பெட்டல்ஸ் இருக்கிறது மாதிரி இருக்கிறதுனால பார்க்குறதுக்கே வந்துட்டு ஒரு குட்டி ரோஸ் மாதிரி நல்லா அழகாக இருக்கும் வாசமாக. எப்பயுமே செடியில் வந்துட்டு ஃபுல்லாக நல்லா மலர்ந்ததுக்கப்புறம் அந்த சைடு நம்ம போனோம்னாலுமே வந்து நல்லா மல்லிகைப்பூ வாசத்தோடு சூப்பராக இருக்கும். சரி இன்றைக்கி காலையில் வந்துட்டு நம்மளுக்கு சாமிக்கு வைக்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செடியோடையே விட்டாலுமே வந்துட்டு வேஸ்ட்டாக கீழே தான் உதிர்ந்து போகும். அதுவும் இல்லாமல் நம்ம செடிங்கள்லாம் பூ பூக்கிறப்ப வந்துட்டு அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நம்ம எடுக்கணும். அப்போ தான் வந்துட்டு அடிக்கடி இன்னும் நிறையா வந்துட்டு பூ கொடுக்குமாம். அப்படியே விட்டுட்டோன்னா அது வந்துட்டு அவ்வளோவா வந்துட்டு பூ வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த பூ பூத்ததுக்கப்புறமுமே வந்துட்டு நம்ம அந்த இடத்த நான் ஃபுல்லாகவே கொஞ்சம் இறக்கி கட் பண்ணி விட்டோன்னா இன்னும் நிறையா கொழுந்து விட்டு மொட்டுகள் வந்து நிறையா வைக்கும். அப்புறம் வந்துட்டு நம்ம அந்த சாமிக்கு வந்துட்டு பூ வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இன்றைக்கி கல்கண்டும் திராட்சையும் சாமிக்கு வந்து வச்சுருந்தேன் பிரசாதமாக. விளக்கு போட்டுட்டு எப்பயும் போல் நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சீக்கிரமாக வெயில் வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு ஸ்வீட்டு ஒன்று செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன்.
வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி வந்துட்டு mysurbaak தான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். இது வந்துட்டு நான் மூணாவது டைம் செய்கிறது. ஏற்கனவே ஒரு ரெண்டு டைம் செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு டைம் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு சொதப்பிட்டேன். அப்புறம் ரெண்டாவது டைம் வந்துட்டு சூப்பராக செஞ்சுருந்தேன். நல்லா அந்த கரெக்டாக அந்த பக்குவம்லாம் வந்து வந்துருந்துச்சு. அது வந்து எப்படின்னா, நம்ம சின்ன வயசில் வந்துட்டு இந்த நல்லா கரு கருக்குன்னு கடித்து சாப்பிட்றது மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி வந்துட்டு செஞ்சுருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு அதுக்கு முன்னாடியே வந்துட்டு சாப்பிட்டா வாயில் வச்சா கரையிறது மாதிரி பேக்கரியிலலாம் கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி வந்துட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரெடி பண்ணேன். அதுக்காக கடலை மாவு, சர்க்கரை, நெய், அப்புறம் எண்ணெய் எல்லாம் ஊற்றிட்டு ஒன்றா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதிலே வந்துட்டு ஒரு கல் உப்பு வந்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்வீட்டு வந்து கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு அடுப்பு வந்து ஆன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு நான் பண்ண ஒரு பெரிய தப்பே வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு இந்த பால் ஊற்றிட்டேங்க. புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் எடுத்த உடனே வந்துட்டு பாலை ஊற்றிட்டேன். இந்த மாதிரி வந்துட்டு செஞ்சிடாதீங்க. ஏன்னா எப்போயுமே வந்துட்டு கடைசி வந்துட்டு சேர்த்துருந்தேன்னா கரெக்டாக இருந்திருக்கும். அந்த பால் சேர்த்ததுக்கப்புறம் வந்துட்டு என்னாச்சுன்னா அப்படியே எல்லாமே டைட்டாக கெட்டியானது மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த சர்க்கரையெல்லாம் உருகிட்டு கரைய தான் ஸ்டார்ட் ஆச்சு. அது ஏன்னு தெரில, ஒரு மாதிரியா டைட்டாக வந்துட்டு கிளறதுக்கே கஷ்டமாக இருக்கிறது மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்துட்டு சூடு பண்ணியிருந்தேன். நல்லா வெது வெதுன்னு வந்ததுக்கப்புறம் ஒன்றா ஊற்றிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு அப்புறம் சூப்பராக வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் போல் நான் நினச்சது மாதிரி வந்துருந்துச்சு. அப்புறம் நல்லா கை விடாமல் வந்துட்டு நம்ம அடி பிடிக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்ட கிண்ட அதுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையுமே வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு மோந்து மோந்து ஊற்றிட்டு கிளறிக்கிட்டே இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்துட்டு நான் பால் ஊற்றுனது வந்துட்டு பிரச்சனை கிடையாது. ஒருவேளை ஃப்ரிட்ஜில் இருந்து ஜில்லுன்னு இருந்ததுனால அந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சா என்னன்னு தெரியல. திருப்பி மறுபடியும் சூடு பண்ணிவிட்டு லைட்டாக வெது வெதுன்னு சூடாக இருக்கப்போ ஊற்றிருந்தேன்னா அந்தளவுக்கு கெட்டியாகாமல் இருந்திருக்குன்ட்டு எனக்கு அதுக்கப்புறம் தோணுச்சு. அதனால தான் திருப்பி மறுபடியும் தண்ணி ஹீட் பண்ணி ஊற்றின உடனே வந்துட்டு நல்லா மெல்ட் ஆகிட்டு எப்பயும் நம்ம ரெடி பண்ணுறது மாதிரி வந்துட்டு வந்துடுச்சு. நல்ல வேளை தப்பிச்சோண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு சூப்பராகவே வந்துட்டு ரெடி பண்ணேன். உண்மையிலேயே வந்துட்டு நல்லா தான் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னாலே நம்ப முடியல இந்த அளவுக்கு வந்துட்டு சூப்பராக செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்துட்டு நான் சரி வீடியோ கண்டிப்பாக வந்துட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். இல்லைன்னா கூட நான் சொதப்பி இருந்துச்சுனாலுமே கண்டிப்பாக வந்துட்டு வீடியோவும் கொடுத்துருக்க மாட்டேன். அதனால் இன்றைக்கி வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்வீட்டு வந்துட்டு வெற்றிகரமாக வந்துட்டு செய்தாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு இன்னும் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா இருக்குன்னா, அந்த தீபாவளிக்கு அதிரசம் செய்யலாம், முறுக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு கலக்கலா செய்யலாம், அப்புறம் வந்துட்டு பூந்தி லட்டும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கேன்.
எனக்கு தெரிஞ்சது மாதிரி சிம்பிளாக ஈஸியாக வந்துட்டு செய்வேன். அதை வந்துட்டு நானும் உங்கள்கிட்ட வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கா, எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எப்பயும் போல் வந்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வந்துட்டு சூடு பண்ணி வச்சுருந்தோம்ல, அதெல்லாமே ஊற்றி ஊற்றி வந்துட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா கை விடாமல் அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வந்துட்டு அந்த பதம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கிட்டே இருக்கலாம். திருப்பியும் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்புறம் வந்துட்டு அந்த மாவுமே நல்லா பொங்குனது மாதிரி வந்துட்டு உள்ளே ஏர் வர்றது மாதிரி பபுள்ஸ் வர்றது மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம திருப்பி விட்றப்பயுமே வந்துட்டு அந்த மாவு வந்து நல்லா வெள்ளையாக வந்துட்டு பொரிஞ்சு வர்றது மாதிரி இருக்கும். அந்த பதம் வர்றப்ப வந்துட்டு நம்ம இறக்கி நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்கோம்ல, அந்த பாத்திரத்தில் வந்துட்டு கொட்டிக்கலாம். கொட்டிட்டு அதுக்கப்புறம் சூடு ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக கத்தி வச்சுட்டு கட் பண்ணிக்கிட்டு தேவையான சைஸில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி சூப்பராக வந்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் சும்மா இன்றைக்கி மேலே வந்துட்டு டெக்கரேஷனுக்காக வந்துட்டு முந்திரி மட்டும் வச்சுருந்தேன். அதையுமே அப்புறம் எங்கள் பாப்பா வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டாங்க பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஸ்வீட்டு வந்துட்டு சூப்பராக வந்துருந்துச்சு. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வந்து வீடியோவை வந்துட்டு லைக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறம் கத்தி வச்சுட்டு கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமும் வந்துட்டு லைட்டாக ஒட்டுறது மாதிரி தான் இருந்துச்சு ஹீட் இருக்கிறதுனால. அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமே வந்துட்டு கட் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். சூப்பராக வந்துட்டு நம்ம பாட்டில்லையுமே வந்துட்டு எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அப்புறம் தேவைன்றப்ப வந்துட்டு பசங்க எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.